நம்மக்கிட்ட ஒரு காலத்தில் வந்து எவ்வளோ வான்கோழி இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நாலு பெட்டைக்கோழி மட்டும்தான் வச்சுருக்கோம். அதுக்கும் சேவல் இல்லை. ஸோ ஆல்மோஸ்ட் முட்டை எல்லாமே போடுற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. சரி சேவல் இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போ தான் வந்து நம்மளோட நண்பர் ஒருத்தர் வந்து அவர் வீட்டில் சேவல் தனியாக இருக்குது, என்கிட்ட வந்து பெட்டைக்கோழி இல்லை, நான் சேவல் எடுத்துகிட்டு வந்து விட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ மொத்தம் நம்மக்கிட்ட நாலு பெட்டைக்கோழி தான் இருக்குது. ஸோ அதுக்காக வந்து சேவல் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. அந்த நாலு வான்கோழியும் வந்து பிடிச்சி ஒரு ஷெட்டில் வந்து போட போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சேவலும் வந்து புதுசு, இந்த பெட்டை கோழிங்களுக்கும் அந்த சேவல் வந்து பழகணும். அது இல்லாமல் இந்த சேவல் வந்து சண்டை போடும் நாட்டுக்கோழிங்க கூட. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு இல்லை நாலு நாளைக்கு வந்து ஒரு ஐசோலேஷன் மாதிரி தனியாக வந்து வச்சுருக்க போகிறோம். அப்போ தான் வந்து பழகும் எல்லாத்துக்கும் கூடுவோம். இந்த ஷெட்டு தான் வந்து இப்போதைக்கு நமக்கு காலியாக இருக்குது. ஸோ அதனால் இதில் தான் வந்து நம்ம எல்லா வான்கோழிகளையும் விட போகிறோம். அப்படி கீழே விட்டுருங்க. பாருங்கள், நல்லா இருக்குது சேவல். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு வான்கோழி வந்து நம்ம வச்சுருந்தோம். இப்போ நம்மக்கிட்ட கடைசியில் வான்கோழியே இல்லாத ஒரு ரேஞ்ச் வந்து ஆயிடுச்சு. சரி, இதுக்கு மேலேயாவது நம்மக்கிட்ட இருக்கிற பொட்டை கோழிங்களை வச்சு முட்டையை உற்பத்தி பண்ணலான்னு பார்த்தா நம்மக்கிட்ட சேவல் இல்லாமல் இருந்துச்சு. ஸோ இவர்கிட்ட வந்து சேவல் மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இப்போ வந்து அந்த நாலு பெட்டை வான்கோழிகளையும் வந்து நம்ம இதில் எடுத்து விட்டுருவோம். இப்போ வந்து நம்ம தீனி போட்டோன்னா ஈஸியாக பிடிச்சிக்கலாம். அரிசி தான் போட்டுட்ருக்கேன். அங்கே இருக்கு பாருங்கள், ரெண்டு வான்கோழி தான் இருக்குது. இன்னும் ரெண்டு எங்கே போச்சுன்னு தெரில. ஒன்று வந்து ஒரு ரெண்டு நாளாகவே காணும். அது எங்கேயோ முட்டை வச்சு படுத்துட்ருக்குன்னு நினைக்கிறேன். நிறையா பேர் வந்து கேட்குறாங்க, சேவல் இல்லைனாலும் முட்டை போடுமா அப்படின்னு. சேவல் இல்லைனாலும் கோழி எந்த வான்கோழியாக இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி எந்த கோழியாக இருந்தாலுமே சேவல் இல்லாமல் முட்டை போடும். ஆனால் சேவல் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த முட்டை வந்து குஞ்சு பொரிக்காது. ஸோ உங்களுக்கு குஞ்சு பொரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேவல் இருக்கணும்.
எங்கேயாவது போய் பொதாரில் வந்து முட்டை வச்சுச்சு அப்படின்னா அது ஒரு இருபது முட்டை, இருபது, பதினெட்டு, இருபது, இருபத்தஞ்சு முட்டை கூட ஒரு சிலது வைக்கும். அது வரைக்கும் என்ன பண்ணணும்னா இங்கே வரவே வராது. ஆள் நடமாட்டம் இல்லாத டைமில், ஆள் இல்லாத டைமில் எப்போயாவது தீ இருந்துச்சு அப்படின்னா வந்து சாப்பிட்டு மறுபடியும் போய் எங்கேயோ உட்காந்துக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த இடத்துல இருந்து முட்டையை எடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் போய் அந்த இடத்துல உட்காராது, வேற இடத்துக்கு மாற்றி உட்காந்துக்கும். அந்த மாதிரி எங்கேயாவது முட்டை போட்டுட்ருக்கான்னு என்னன்னு தெரியல. அது போடுற முட்டை நமக்கு யூஸும் கிடையாது. ஏன்னா வந்து சேவல் இல்லாமல் போடுற முட்டை தான் அது. எங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே கீரி நாய்ங்க இது பிரச்சனைலாம் நிறைய இருக்குது. சப்போஸ் அந்த மாதிரி உட்கார்றப்ப நைட்லேயோ இல்லை வந்து கொஞ்சம் அசந்த நேரத்தில் வந்து அதுக்கிட்ட மாட்டிச்சுனா கூட செத்து போயிடும். அந்த மாதிரி நிறைய கோழிங்க இங்கே வந்து வந்து மாட்டியிருக்கு. பட் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு அதை தான் வந்து தேடணும், பார்க்கலாம்.
இந்த இந்த சேவல் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பெட்டைக்கோழியை பார்த்தது இல்லையா? இப்போ தான் வந்து முதல் முறையாக பெட்டைக்கோழியை வந்து அது பார்க்க போகுது. இவங்க வந்து நாட்டுக்கோழியெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. அந்த நாட்டுக்கோழியெல்லாம் மிதிக்க போயிருக்கு. ஸோ முதல் முறையாக வந்து வான்கோழியோட பெட்டைக்கோழி வந்து இப்போ தான் நமக்கு இது இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறோம். பார்ப்போம் என்ன பண்ணுதுன்னு. இல்லையே போகாத. ரெண்டுமே வந்து கொஞ்சம் பயத்தில் தான் இருக்குது உள்ளே போட்டதுனால. பேலன்ஸ் இருக்கிற ரெண்டு கோழியை வந்து நம்ம பிடிச்சிட்டு வருவோம் வாங்க.
பயங்கர உஷாராக இருக்குது. இவ்வளோ நாள் வந்து சும்மாவே மாட்டோம், இப்போ வந்து மாட்ட மாட்டேங்குது. கடைசியில் ஷெட்டுக்குள்ளேயே வந்து தள்ளிட்டோம், வெளியே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்லி. இந்த கோழியை வந்து பிடிச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு கோழி நம்ம பிடிச்சிருக்கோம். இன்னும் ரெண்டு, அதில் ஒன்று எங்கன்னு தெரியல, ஒன்று மட்டும் வெளியே இருக்குது. இப்போ அதையும் பிடிக்கணும். வாங்க, இதை முதல்ல மறுபடியும் ஷெட்டுக்குள்ளே அந்த சேவல் கூடவே விட்டு வந்துடுவோம். இன்னொரு கோழி. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோழி வெளியே இருக்குது. மூணு கோழியுமே வந்து பிடிச்சாச்சு. ஸோ இன்னும் ஒன்று மட்டும் எங்கே இருக்குன்னு தெரில, அது எங்கேயோ முட்டை வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து மூணு கோழி வந்து நம்ம பிடிச்சாச்சு. அங்கே பாரு, அப்படியே காமி மூணுத்தையும். நாட்டுக்கோழி நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எட்டு இல்லை பத்து பெட்டை கோழிக்கு ஒரு சேவல் போட்டால் போதும். பட் வந்து நமக்கு வான்கோழின்னு எடுத்துக்கிறப்ப நாலு இல்லை அஞ்சு கோழிக்கு வந்து ஒரு சேவல் வேணும். ஸோ நம்மக்கிட்ட நாலு பெட்டை கோழி இருக்குது, ஒரு சேவல் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் ஹேச்சிங் நம்மளுக்கு நல்லா வரும். இப்போ ஒரு பத்து பெட்டை கோழிக்கு வந்து ஒரு வான்கோழி சேவல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹேச்சிங் ரிசல்ட்டே இருக்காது. ஸோ உங்களுக்கு வந்து ஹேச்சிங் ரிசல்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா சேவலோட கான்ட்ரிபியூஷன் தான் வந்து இதில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி வந்து சேவலை வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு மேலே வந்து வச்சுக்கக்கூடாது. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு ஒரு புது புது சேவலாக வந்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதுவும் வந்து ஹேச்சிங் ரிசல்ட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நாலு பொட்டைக்கோழிக்கு ஒரு சேவல் வந்து நம்ம இங்கே வான்கோழி பண்ணையில் போட்டிருக்கோம். ஆல்மோஸ்ட் பண்ணை ஃபுல்லாகவே வந்து சர்ச் பண்ணிட்டோம். மேக்ஸிமம் இந்த மாதிரி இடங்கள்ல தான் வந்து முன்னெல்லாம் முட்டை வச்சுருக்கோம். பட் வந்து எங்கேனே தெரியல, ஏதாவது நாய் பிடிச்சிருச்சா இல்லை கீரி ஏதாவது பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. இந்த புதாரில் கூட முன்னெல்லாம் முட்டை வச்சுட்டு இருந்தது. ஆனால் இங்கே இப்போ வந்து ரொம்ப பயங்கரமான புதாராக இருக்குது. இப்போ இதெல்லாம் தேட முடியுமானே தெரியல. பார்ப்போம் வாங்க.
இந்த கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் நிறையா மூவ் ஆகுது பாருங்கள் கோழிங்க. ஸோ இந்த இடத்துல தான் நிறைய கோழிங்க முட்டைலாம் கூட போடும், நான் பார்த்துருக்கேன். பட் ஆனால் இங்கேயுமே அந்த வான்கோழி வந்து கிடைக்கல.